கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதுக்கு.
உயர் வினைமாற்ற நிகழ்வுகள் நடந்தேறும் சபையிலிருந்து தன் குறைதீர சீடன் சொல் கேட்டு வந்து நின்று இறை சற்சங்கம நாயகனாய் பிரபஞ்ச அருளாற்றல் கொண்ட அற்புத சிவமகா வாலை சித்தனாய் உயர் சபையினுடைய வாழும் குருவாய் அமர்ந்திருந்து இச்சபையை அரசாள்கின்ற அத்தகைய நிலை கொண்டவனது அனுக்கிரக ஆற்றலிலிருந்து ஆசி வழங்குகின்றோம். அகத்தியன் வந்து நின்ற நிலைக்கு நல் ஆசி வழங்கி உயர் திருநீற்று சாம்பல் பெற்று திருவேல் கரமதிலிருந்து பெற்று அருட்கரமாம் ஆற்றல் கொண்ட இறை கரமாம் உன்னத உத்தம கரமாம் உலகோர்க்கென தன்னை தாரை வார்த்த அருள் அனுக்கிரகம் தங்கியிருக்கும் தேங்கியிருக்கும் கரமாம் சிவமகா வாலை சித்த கரமதிலிருந்து திருவேல் பெற்று சென்று இல்லமதில் வைக்கின்ற பொழுது எக்குறையும் இல்லா நிலை நல் நிறையோடு வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நமக.